ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் cinema வில் உள்ள நடிகர்களுக்கு சின்னதாக ஒரு அவமானம் ஏற்பட்டதுனால இந்த cinema வே வேண்டாம், எனக்கு ஆளை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி cinema விட்டு போன நடிகர்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது அப்பாஸ்.
இந்த
இவருக்கு வந்து தமிழ் cinema வில் உள்ள எல்லா நடிகர்களையும் வச்சு கிரிக்கெட் மேட்ச் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம முன்னாள் நடிகர் சங்க தலைவர் sarathkumar கிட்ட போய் இந்த மேட்டரை சொல்லியிருக்காரு. அவரும் இதெல்லாம் பார்த்துட்டு சரி கான்செப்ட்லாம் சூப்பராக இருக்குது, சரி இதை நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நம்ம sarathkumar Abbas கிட்ட இந்த கான்செப்ட்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதுக்கு எந்த ஸ்பான்சர் கிடைக்கல, அதனால இந்த பிளான் இதோட விட்டுடலாம், இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இருக்காரு. இதை
அதுக்கு அப்பாஸ் சொல்லியிருக்காரு, இந்த கான்செப்ட்லாம் நல்லா இருக்கு, இதை ஏன் விடுறீங்க, இதை நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சல்மான் கான் கிட்ட போய் இந்த கான்செப்டை சொல்லியிருக்காரு. அவரும் ஓகே சொல்லிட்டாரு. இந்த கேம்ல நான் வந்து ப்ளே பண்ணேன் அப்படின்னா நிறைய ஸ்பான்சர் கிடைப்பாங்க, இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படியோ அடிச்சு பிடிச்சி கிரிக்கெட் மேட்சையும் நடத்தி முடிச்சிட்டாருங்க நம்ம அப்பாஸ்.
கஷ்ட
கஷ்டப்பட்டு மேட்ச் அரேஞ்ச் பண்ணனது அப்பாஸ், ஆனால் அதோட கிரெடிட்ஸ் வந்து இதோ இவருக்கு. அப்புறம் எப்படிங்க ஒரு மனுஷன் தாங்குவான்? அதனால தான் cinema இண்டஸ்ட்ரியே வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கார்த்திக் குமார். இவர் ஏன் cinema விட்டுட்டு வெளியே போனாங்க அப்படின்னா, இவர் உயிரை கொடுத்து நடிச்ச தரமான சீன்ஸ் எல்லாம் அவரோட படத்தில் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுறாங்க. அதனால மனசு வெறுத்து போய் எனக்கு cinema வே வேண்டாம், நானே ஒரு தேட்டர் குரூப் வச்சிருக்கேன், அதுலயே நடிச்சு என்னோட ஆசையை தீர்த்துக்கிறேன், எனக்கு cinema வே வேண்டான்னு சொல்லி போயிட்டாரு.
நான்.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லுக்கு என்ன டமால்னு தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.